بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஆடு ஏன் பரக்கத், நாய் ஏன் பரக்கத் இல்லை? ஒருவர் அலி ரலியல்லாஹு அவர்களிடம் கேட்டார், நாய் ஒரே நேரத்தில் 6-7 குட்டிகளை ஈன்றெடுக்கின்றது. ஆனால் ஆடுகளோ ஒரு நேரத்தில் 2 அல்லது 3 குட்டிகளை ஈன்றெடுக்கின்றது. ஆயினும் எல்லா இடங்களிலும் ஆடுகளின் எண்ணிக்கை நாய்களின் எண்ணிக்கையை விட அதிகமாக இருக்கிறது. நாம் ஆடுகளை நாள்தோறும் பலியிடுகிறோம், அறுக்கின்றோம். அப்படி இருந்தும் அவை எப்போதும் நாய்களை விட அதிகமாகவே இருக்கின்றன, ஏன் என்று கேட்டார். அலி ரலியல்லாஹு அவர்கள் பதில் கூறினார்கள், இதுதான் பரக்கத் அருளாகும். அதற்கு அவர், பரக்கத் ஆடுகள் மட்டும் ஏன் இருக்கிறது, நாய்களிடம் ஏன் இருப்பதில்லை என கேட்டார். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள், ஆடுகள் இரவின் முற்பகுதியிலேயே தூங்கிவிடுகின்றன. மேலும் ரஹ்மத்தின் அருளில் வேளையாகிய ஃபஜ்ர் நேரத்தில் விழித்தெழுகின்றன. எனவே அருளை பெற்றுக் கொள்கின்றன. ஆனால் நாய்கள் இரவு முழுக்க குலைத்துவிட்டு ஃபஜ்ர் நேரம் நெருங்கும் போதுதான் தூங்குகின்றன. எனவே அவற்றின் ரிஸ்கில் ரஹ்மத்தும் பரக்கத்தும் இருப்பதில்லை. எனவே நான் உமக்கு அறிவுரை கூறுகிறேன், நீர் இரவில் சீக்கிரம் தூங்குவீராக, ஃபஜ்ரில் சீக்கிரம் எழுவீராக. இதுவே வாழ்வாதாரத்திலும் சந்ததிகளிலும் அபிவிருத்திக்கான வழிமுறையாகும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.